எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதாவது வந்து இது வந்து ரோடு, பழைய ரோடு, மண் ரோடு. தார் ரோட்லேருந்து 1 கிலோமீட்ரு இந்த இடத்துக்கு வரணும்னா இதுதான் இடம். பார்த்துங்க, இந்த கல் வண்டி இதிலேருந்து அந்த பனைமரம் வரையும் அந்த கல் இருக்குது பாருங்கள், அது வரையும் இது ரோடு ஃபேஸில் இருக்குது. இதுக்கு போனோம்னா தெக்கூர் போயிடலாம். இந்த ரோட்டில் போனால் நத்தம் அந்த ஏரியா அப்படியே போயிடலாம். மொத்தம் வந்து 5 ஏக்கரு, 5 ஏக்கர் தோப்பாகவே இருக்குது. அதாவது மாமரம் இருக்குது, தென்னை மரம் பாருங்கள். அப்படியே இந்த என்ட்ரன்ஸ் மட்டும்தான் மாமரம், அங்கிட்டு பூரா தென்னை மரம் அந்த பேக் சைடில். மொத்தம் இது வந்து 5 ஏக்கரு. உள்ளே வந்து ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி, ஒரு ரூம் ஒன்று இருக்குது. எல்லாம் இடம் பூராமே ஃபுல்லாக கல் வண்டி இந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. பக்காவாக இருக்குது. மண் பியூர் செம்மண், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பியூர் செம்மண், ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட நீங்கள் பேசலாம். இது இப்படியே வந்தோன்னே விரிஞ்சிருது பாருங்கள். இதுதான் இடம். ஃபுல்லாக தென்னை மரம் தான். 350 மரத்துக்கு மேலே இருக்குது. போர் வந்து அந்த இருக்கு பாருங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இதோட ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 15 ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். 15 ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம்.